வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான நிறுவனத்துடைய பேர் என்ன? என்ன சம்பளமாக இருக்க போது? என்ன படிச்சிருக்கவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம்? அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான தகவல் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் லைனிங்ஸ் நிறுவனத்தில தான் இப்போதைக்கு வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவுல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான அனுபவத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவால்ல, எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைவாய்ப்ப உங்களால பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, 18 வயதிலிருந்து அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா, 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்ப பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது? அதாவது நமக்கான டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா, 17,500 வரைக்கும் நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாகவே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓவர் டைம் அவைலபிள். நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா, அதற்கான அமௌண்ட்டும் உங்களுக்கு சேர்ந்து வரும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டைமில் நமக்கான ஃபுட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் நியர் பிளேசஸுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு நேப்ஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் பீரியட் முடிஞ்ச உடனே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன்ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முன்னணி நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டுக்கு நியரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இந்த நம்பர் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் மெசேஜ் மூலியமாகவும் இந்த வேலைவாய்ப்பை பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.